கரணத்தை பிடித்தா மட்டும் காரிய வெற்றியா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது கரணம் அப்படிங்கிறது அம்மா மாதிரி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா கரணம் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு கரசை கரணத்துல பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கர்ணநாதன் யாரு? சந்திரன். சந்திரன் வந்து கோஜாரத்துல எப்பயும் ஒரே நட்சத்திரத்துல இருப்பாரா? இருக்க மாட்டாரு. இன்னைக்கு ஆஹ் ரோகிணி நட்சத்திரத்துல இருந்தாருன்னா நாளைக்கு அடுத்த நட்சத்திரத்துல, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு அடுத்தடுத்த நட்சத்திரத்துல சந்திரன் பயணிச்சுட்டே இருப்பாரு. அப்படி இருக்கும்போது யோகமான நட்சத்திரங்கள்ல கர்ணநாதன் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை கொடுப்பாரு. அதே வந்து அவயோகத்தன்மையா இருக்கக்கூடிய இப்ப கரசை கர்ணம் பிறந்து பிறந்திருக்கிறீங்க, ஆனா அவ அவங்களேவும் வந்துட்டு ஆஹ் நீங்க என்ன கரண கரணத்துல பிறந்தாலும் யோகம் கண்டுபிடிக்கணும். அந்த யோகத்துல இப்ப வஜ்ரநாம யோகத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா அவயோகி என்ன வரும்? சூரியன் வரும். அப்ப சூரியன்னா உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரமுமே வந்து உங்களுக்கு வந்து அவயோகியா வரும். அப்ப இந்த சந்திரன் உத்திர நட்சத்திரத்துல போகும்போது உங்களுக்கு நன்மை செய்வாரா? கண்டிப்பா செய்ய மாட்டார். அப்ப நீங்க வந்து எதை வந்து அஹ் புனிதப்படுத்தணும்? இப்ப நீங்க உத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களை அந்த அவயோகியை வந்து எப்படி நீங்க வந்து பரிகாரம் பண்ணி பண்ணணும் அப்படிங்கறத நம்ம இன்னொரு வீடியோல விழாவரியா சொல்றேன், சொல்லித்தரேன். ஆனா இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல வந்து என்னன்னா, யோக நட்சத்திரங்கள்ல யோக நட்சத்திரங்கள்ல நீங்க வந்து உங்களுடைய கர்ணநாதன் பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அப்ப அதுக்காகத்தான் நம்ம வந்து கர்ணனா கர்ணநாதனை எப்படி இயக்கிறது, கர்ணநாதனை இயக்கினால் காரிய வெற்றி. அதாவது எப்படி காரிய வெற்றி? இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், படிப்பு வராம இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த படிப்பு வரும். அதே மாதிரி வந்துட்டு ஆஹ் தொழில் ரீதியா கஷ்டப்படுறாங்க, பண வரவு செலவுல பிரச்சனை இருக்கு, மிக முக்கியமா வந்து உறவு ரீதியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாழ்க்கையை எதுக்குடா வாழ்றோம் அப்படிங்கிறது தெரியாம இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா இந்த எல்லா பிரச்சனையும் கர்ணநாதன் கண்டிப்பா நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஆனா நீங்க பிறந்த கரணம் என்ன, அந்த கர்ணநாதன் யாரு, அந்த கர்ணநாதனுடைய நட்சத்திரங்கள் என்ன, அந்த நட்சத்திரங்களை நீங்க ஆக்டிவேட் செய்ய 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 உங்க வாழ்க்கையில முன்னேற்றம்ங்கிறது உறுதி. அது என்னுடைய அனுபவத்துல, என்னுடைய இத்தனை வருஷ அனுபவத்துல நான் படிச்ச பாடம். ஏன்னா அதை சொல்றேன் இல்லையா, அம்மா கர்ணங்கிறது யாரு? அம்மா. அம்மா என்ன என்னைக்கு வந்து நம்மளை கை விடுவாங்க இல்லையா? அம்மாவை வந்துட்டு எல்லா உயிர்களுக்குமே வந்து அம்மாங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அதே மாதிரிதான் கா கர்ணத்தை பிடித்தால் காரிய வெற்றி. ஆனா கர்ணநாதனை பிடிக்கிறதை விட கர்ணநாதனுடைய நட்சத்திரங்களை நீங்க புனிதப்படுத்தணும், ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப அதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகளை எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த செக்ஷன்ல
இப்போ நம்ம வந்து வணிசை கரணத்துக்கு உண்டான சூட்சமங்களை பற்றி பார்ப்போம்.
கண்டிப்பா. இப்ப வணிசை கரணம், வணிசை கரணத்துக்குடைய கர்ணநாதன் யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன். சூரியன்னா யாரு? அண்ட சராசரத்துக்கும் மேன்மையானவர் இல்லையா சூரிய பகவான். அப்போ இந்த சூரிய பகவானுடைய கடாட்சம் கிடைச்ச ஒரு நபர் நீங்க வணிசைக்கரத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. வந்து நீங்க கண்டிப்பா உங்களுடைய தொழில்ல நீங்க செய்யக்கூடிய வேலையில ஒரு மிக சிறந்த ஒரு இடத்த வந்து பிடிச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய கர்ணநாதன் வந்து வணிசை கர்ணமா இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு வந்து கண்டிப்பா தொழில்ல ஒரு அபிவிருத்தி தான் இருக்கும். இந்த சூரிய பகவானை வந்து தன் அந்த கர்ணநாதனை வந்து இயக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரங்கள் என்னது? கார்த்திகை. கார்த்திகைன்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? கார்த்திகை தீபம் தான் ஞாபகம் வரும் இல்லையா? கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபத்தை வந்து ஆஹ் வந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். கார்த்திகை மாசம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று எல்லோரும் விளக்கு வச்சு நம்ம வந்து ஆஹ் கார்த்திகை நட்சத்திரத்தை வந்து ஆக்டிவேஷன் பண்ணலாம். அப்புறம் வந்து கார்த்திகை பெண்கள், கன்னி பெண்கள் எல்லாருமே கார்த்திகை பெண்கள் தான். அவங்களுக்கு வந்து ஏதாவது நீங்க உங்களால ஆனது ஒரு வளையல் வாங்கி கொடுக்கலாம், ஒரு பொட்டு, அவங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு விஷயத்த நீங்க வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் வந்து கார்த்திகை வந்து நீங்க பலப்படுத்துறதுக்கு தீபம். இந்த கார்த்திகைனாலே தீபம் தானே. அப்ப தீபத்தை வந்து நீங்க ஏற்றி டெய்லியுமே வழிபடலாம். அப்புறம் வாழைப்பழம், அதோடைய கார்த்திகை தீபத்தோடைய ஃபுட்டு, கார்த்திகை நட்சத்திரத்துடைய ஃபுட்டு வந்து வாழைப்பழம். வாழைப்பழத்தை யூஸ் பண்றதுக்கு சொல்லி தரணுமா என்ன? வாழை இலைய சாப்பிடலாம், வாழை இலை போட்டு அதுல ஃபுட்டு சாப்பிட்றலாம். அதுல வாழை இலை பரோட்டா அப்படி இப்படிலாம் கூட விற்கிது. இப்போ இட்லி கூட வாழை இலை வச்சு அதுல இட்லி ஊற்றி விற்கிறாங்க, சா சாப்பிட்றாங்க. வாழை இலைய வந்து எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியுமோ, வாழைப்பழம் சாப்பிட்றது. அப்புறம் வந்து பே வாழைப்பழம், பேரிச்சம்பழம், தேன் இதெல்லாம் கலந்து பஞ்சாமிர்தம் மாதிரி செஞ்சு அதை வந்து நெய்வேத்தியம் வச்சு சாப்பிடலாம். விளக்குக்கு வச்சுட்டு நம்ம எடுத்து சாப்பிடலாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். அப்புறம் கண்டிப்பா வந்து திருவண்ணாமலை உங்களுக்கு தெரியும் இல்லையா, கார்த்திகை தீபத்துக்கு திருவண்ணாமலை. அப்புறம் இன்னொரு இடம் இருக்குது, என்னது, ஐயப்பன் கோயில் இருக்கக்கூடிய மகர ஜோதி. மகர ஜோதி இதெல்லாமே நீங்க வருஷத்துக்கு ஒரு முறை வந்தா கூட இது மாசம் மாசம் வரும். திருவண்ணாமலையில மாசம் மாசமே பௌ பௌர்ணமில நீங்க பண்ணலாம். மகர ஜோதிங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். அதுவும் செய்ய செய்ய உங்களுக்கு இந்த கார்த்திகை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்துக்குடைய வந்து கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஐயப்பன். உத்திர நட்சத்திரத்துக்குடைய கடவுள் வந்து ஐயப்பன். ஃபுட்டு வந்து உண்ணியப்பம், அதாவது நீங்க வந்து குழிப்பணியாரம்னு சொல்லுவீங்கல்ல, இனிப்பு பணியாரம் உத்திர நட்சத்திரத்துக்கு அதுதான் அந்த ஃபுட்டு. அந்த உண்ணியப்பம்னு சொல்லுவாங்க, இங்க வந்து இனிப்பு ப பணியாரம்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்க சாப்பிடலாம், இல்லை தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் செய்ய செய்யவே உத்திர நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகும். அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம். இல்லை உங்களுக்கு உத்திராட உத்திர நட்சத்திரத்தை இயக்கிறதுக்கு இப்போ நீங்க பெண்களா இருக்கிறீங்க, நீங்க ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது. அப்ப நீங்க எப்படி உத்திர நட்சத்திரத்தை இயக்கலாம்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஆண்கள் வந்து சபரிமலைக்கு மாலை போடுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதம் எடுக்கிறவங்க இருப்பாங்க, மூணு நாள் விரதம் எடுக்கிறவங்க இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எடுப்பாங்க. அவங்கள என்ன பண்ணலாம்னா வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு சாப்பாடு போ கொடுத்து அதை வழிபட்டாலே உங்களுக்கு வந்து இந்த உத்தர நட்சத்திரம் வந்து கண்டிப்பா ஆக்டிவேட் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துக்குடைய ஃபுட்டு வந்து பலா, பலாப்பழம். உத்திராடன்னா பலா, சக்கப்பழம்னா சொல்லவே வேணும். சக்கப்பழத்துல எல்லாமே செய்யலாம். கேரளால எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேரளால எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சக்கை சக்கைன்னு சொல்லுவாங்க. நல்லா ஆஹ் எல்லாமே செய்வாங்க. இங்க வந்து உங்களுக்கு பலாப்பழங்கிறது அது சும்மா அது உரிச்சு சாப்பிட மட்டும் தான் செய்வாங்க. ஆனா அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மசால் கறி மாதிரி வச்சு குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் இடிச்சு பொரியல் மாதிரி செய்வாங்க. அப்புறம் அது நீட்ட நீட்டமா கட் பண்ணி சிப்ஸ் மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வந்து அல்வா மாதிரி செய்வாங்க, இனிப்பு போட்டு சூப்பரா இருக்கும். அது அல்வா மாதிரி பலாப்பழ அல்வா அது அது செய்வாங்க. பலாப்பழத்துல செய்யாத ஃபுட்டே கிடையாது, அவ்வளோ நல்ல ஃபுட்டு அது. இந்த இந்த பலாப்பழத்தை சாப்பிட சாப்பிட கூட உத்திராட நட்சத்திரத்தை இயக்கலாம். ஓகே, இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இதை மட்டும் வந்து இவ்வளோ ஸ்பெசிஃபிக்கா நான் வந்து ஏன்
உத்திராடத்துக்கு உண்டான வழிபாடுகள்.
உத்திராடம் நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு வந்துட்டு நீங்க இதுதான் ஆஹ் பலாப்பழத்தை சாப்பிட்றது ஃபுட்டுக்கு நான் சொன்னேன். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு எடுத்தாலும் உங்களுக்கு உத்திராட நட்சத்திரம் வந்து இயங்கும்.
விநாயகர்.
அதுக்கு எல்லாத்துக்கும் மேல இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லித்தரேன், அக்னிஹோத்திர யாகம். அக்னிஹோத்திர யாகம், இந்த யாகம் வந்து எப்படி பண்ணணும்னு ஒரு டீட்டெயில்டாக நான் ஒரு வீடியோ போடுறேன். அது நீங்க செஞ்சீங்கன்னா வணிசை கரணமா இருந்தீங்கனாலும் ஓகே, இல்லை நான் என்ன ஜாதகம்லாம் எனக்கு தெரியாது, ஆனா நான் வந்து நான் ஒரு வேலையில அரசு வேலையில இருக்கிறேன், இல்லைன்னா நான் வந்து எங்க அப்பா நல்லா சேர்த்து வச்சுட்டு போனார், நான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஏன்னா அப்படியெல்லாம் நிலைமையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சூரியன் நல்ல அமைப்புல தான் இருக்கும். ஆஹ் இல்லை எனக்கு நல்ல ஒரு பேரும் புகழோட வாழணும்னு ஆசை அப்படின்னாலாம் நினைக்கிறவங்க இந்த அக்னிஹோத்திர யாகத்தை பண்ணுனீங்கன்னா அது வந்து the best. ஏன் பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நான் போன வீடியோல கூட சொல்லியிருந்தேன் இல்லையா, தெய்வங்கள் வேற தேவர்கள் வேற. தேவர்கள்ங்கிறவங்க நம்மள மாதிரி மனிதர்களா இந்த பூமியில ஒரு காலத்துல வாழ்ந்தவங்க தான் இப்ப தேவர்கள். தேவர்கள் ஆஹ் வாழ்ந்துறவங்க அசுரர்கள் எல்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா புராண காலத்துல. இந்த தேவர்களுக்கு யார் ஃபுட்டு கொடுக்கணும்? இப்ப நமக்கு வந்து ஃபுட்டு வேணும்னா நம்ம அம்மா வீட்டுல செய்யறாங்க, நம்மளே செஞ்சு சாப்பிடுவோம். மனுஷங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வருது. ஆனா இந்த சு வணிசை கரணத்தை இயக்கணும் அப்படின்னா சூரிய பகவானை நீங்க வந்து ஆக்டிவேஷன் பண்ணி உங்களுக்கு இது பண்ணணும்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களை நீங்க வந்து பண்ணலாம். இல்லை நீங்க ஒரு ஆணா இருக்கிறீங்க, பெண்ணா இருந்தாலுமே இது தாராளமா செய்யலாம். அந்த தீட்டு நாள் தவிர பாக்கி எல்லா நாளும் செய்யலாம். ஆனா ஆணா இருந்தீங்கன்னா எல்லா நாளும் செய்யலாம். உங்களை சுத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு அவ்வளோ பெரிய ஒரு அட்மாஸ்பியர் உருவாகும். ஏன்னா நான் இதை வந்து என்னுடைய அனுபவத்துல நான் படிச்சிருக்கிறேன். உங்களுக்கு வந்து சின்னதா ஒரு அக்னிஹோத்திர யாகத்துக்குன்னு பூஜா ஸ்டோர்ல எல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது கிடைக்கும், ஒரு செட்டப் கிடைக்கும், ஒரு காப்பர்ல. அந்த காப்பர்ல வாங்குற அந்த செட்டப் வாங்கி வச்சுக்கிட்டு நல்ல பசு சாணியில இருக்கக்கூடிய வரட்டி, அது தெரியும் இல்லையா, பசு சாணத்துல அந்த கோ கோ இந்த இது வச்சிருப்பாங்க இல்லையா, கோ இது வச்சிருப்பாங்கல்ல கோஷாலை, அங்க போனீங்கன்னா அந்த பசுமாட்டுடைய சாணத்தை வரட்டி மாதிரி தட்டி எருகு வச்சிருப்பாங்க, அதை வாங்கிட்டு வாங்க, அதுதான் நல்லது. அப்புறம் பசு நெய், இதுதான். அதுக்கப்புறம் நெல், இதை வாங்கி வச்சுட்டு இதை நீங்க வீட்டுல ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். காலையில செய்யலாம், இல்லையா ஈவினிங் செய்யலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு முடியுதோ அப்பெல்லாம் நீங்க இந்த செய்யற அந்த யாகத்துல போடக்கூடிய அந்த நெய் வந்து தேவர்களுக்கு சமர்ப்பணம். இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம வீட்டிலேயே ஒரு ஒரு மனுஷங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீ போட்டு கொடுக்குறீங்க. அவங்க சொல்றாங்க, நல்லா இருக்குப்பா, நீ போட்ட டீ சூப்பரா இருந்துச்சு, தூக்கம் வந்துட்டே இருந்துச்சு, நீ டீ கொடுத்த நல்லா இருந்துச்சு. இல்லை ஒரு காஃபி கொடுக்குறீங்க, இல்லை வயிறா ஒரு சாப்பாடு கொடுக்குறீங்க. அப்ப அவங்க எவ்வளோ மகிழ்ச்சியோட, நான் ரொம்ப தாகமா வந்தம்மா, நீ த தண்ணி கொடுத்த அப்படின்னு எவ்வளோ இதா சொல்றாங்க. சாதாரண மனுஷங்களே இவ்வளோ நல்ல விஷயம் நமக்கு பண்ணும்போது இந்த அக்னிஹோத்திர யா இதை யாகத்தை மட்டும் நீங்க கரெக்டா மூணு மாசம் ஒரு ஆணாகப்பட்டவன் நீங்க செய்யுங்க. தொண்ணூறு நாளையில நீங்க நினைச்ச விஷயம் நடக்கலைன்னா என்னன்னு என் வீட்டுக்கு கதவை தட்டி நீங்க கேட்கலாம். ஏன்னா அதுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. உங்களை சுத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு ஒரு இது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் ரிசீவ் ஆகும். அந்த மாதிரி தேவர் பார்த்துக்குவாரு.
இது எப்படி செய்யணும்? அது எப்படி செய்யணும்?
அதுக்கு வந்துங்க பூஜா பொருள்ல போ பூஜா கடைக்கு போனீங்கன்னா எல்லாரும் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். ஆனா ஆண்கள் செய்யறதுக்கு வந்து ஈஸி. இது வந்து ஒரு தாந்திரிக பூஜை ஆக்சுவலி. இதுக்கு வந்து நீங்க பூஜா ஸ்டோர்ல போய் அக்னிஹோத்ராவோட செட்டுன்னு கேட்டீங்கன்னா ஒரு அந்த இது யாகெல்லாம் பண்றதுக்கு தருவாங்க இல்லையா, இந்த சதுரமா இருக்கக்கூடிய ஒரு பீடம் மாதிரி இருக்கும். அதை வாங்கி அதுக்கு ஒரு ஸ்டாண்டு, நெய் ஊத்துறதுக்கு உண்டான ஒரு கரண்டி ஸ்பூன் மாதிரி இருக்கும். இதை வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் அந்த நல்லா வரட்டி தான் எடுக்கணும். வரட்டி நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதா தெரியல. அந்த சாணம் இருக்கு இல்லையா, மா காய வச்சிருப்பாங்க அது வரட்டி.
மாட்டு சாணத்தை வந்து தட்டி அப்படி காய வச்சிருப்பாங்க. அது வந்து
அந்த வரட்டி வந்துட்டு என்ன பண்ணணும்னா உடைச்சிடணும். உடைச்சிட்டு அதுல வந்து நெய், பசு நெய்யை தடவணும். தடவிட்டு ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் அதுக்குள்ளார அடுக்கி வச்சிடணும். அடுக்கி வச்சுட்டு கொஞ்சோண்டு நெல் இதை வச்சுட்டு நல்ல சூரியனாய நமஹ அதை மட்டும் சொன்னாலே போதும். நீங்க பெரிய இவ்வளோ பெரிய மந்திரமெல்லாம் சொல்லணுங்கிற தேவையே இல்லை. ஓம் சூரியனாய நமஹ, ஓம் சூரியனாய நமஹ அப்படின்னு சொல்லி நீங்க மொட்டை மாடி இருந்தீங்கன்னா மொட்டை மாடி இல்லை கீழேயா உங்களுக்கு எங்க இடம் இருக்குதோ கிழக்கு நோக்கி உட்காந்து அந்த அந்த வரட்டியில வந்து நெய்யை ஊற்றி ஒரு கொஞ்சோண்டு நெல்லும் போட்டு அதை நீங்க சமர்ப்பணம் பண்ண பண்ண வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு அது ஃபுட்டா பிரபஞ்ச சக்தியில போய் சேர்ந்துரும். அப்போ அந்த தேவர்கள் வந்து யாரு உங்களுக்கு அடிமையாயிரும். இப்போ நம்மளே இருக்கிறோம், ஒருத்தர் வீட்டுல போய் சாப்பிட்டுட்டோம்னா அவங்களுக்கு கடமைப்பட்டுட்டோமா என்ன?
கடமைப்பட்டுறோம் தானே. இப்போ நான் கை நனைச்சாச்சுப்பா, எப்படிப்பா நீ அந்த வீட்டுல பொண்ணு எடுக்காம இருக்க முடியும், நான் வாக்கு கொடுத்துட்டேன், அந்த வீட்டு பொண்ணு எடுக்கிறேன்னு சொல்லி நான் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு எத்தனையோ கல்யாணம் நடந்திருக்குது இல்லையா? அப் ஏன்னா கை நனைக்கிறதுங்கிறது நம்மளுடைய விருந்தோம்பல்ல எவ்வளவு முக்கியமான விஷயமோ அதே மாதிரி பிரபஞ்ச சக்தியில வந்து தேவர்களுக்கு ஃபுட்டு கொடுக்கணுங்கிற கடமை யாருக்கு இருக்குன்னா நமக்கு தான் இருக்குது, மனிதர்களுக்கு தான் இருக்குது. சிங்கத்துக்கோ புலிக்கோ ஒண்ணும் கிடையாது. நமக்கு அந்த கடமை இருக்குது. அப்ப
தேவர்களுக்கு உணவு கொடுக்கறதுனால இந்த மனுஷ கரணம் மட்டும் ஸ்ட்ராங் ஆகுமா, அல்லது வேற நிறைய நற்பலன்களை நம்ம வந்து அடைய முடியும்?
கண்டிப்பா நிறைய நற்பலன்களை அடைய முடியும்.
என்னென்ன பலன்கள்?
ஏன்னா சூரியன்கிறவர் யாரு? சூரியன்கிறது அப்பா. சூரியன்கிறது யாரு? உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்திலேயே உடைய அப்பாவே சூரியன் தான். எந்த தகப்பனாவது பிள்ளை வந்து இப்படி போயிட்டுன்னு சொல்லுவானா என்ன? எல்லா தகப்பனும் ஐயோ என் பிள்ளையா, என் பிள்ளை நல்லா வரணும், அவனுக்கு என்ன செய்ய முடியுமோ அவர் உயிரோடு இருந்தும் செய்வாரு, அவர் போனதுக்கு அப்புறம் செய்வாரு. ஆஹ் தகப்பனுக்கு மட்டும் அவ்வளோ பெரிய ஒரு பவர் இருக்கு. அதே மாதிரிதான் சூ இருக்கிற கிரகங்கள்லயே ரொம்ப ப பவர் வாய்ந்தது வந்து சூரியன் தான். சூரியனுக்கு அத்தனை பேர் கட்டுப்பட்டவங்க. ஒன்பது கிரகங்களுமே வந்து சூரியனருக்கு கட்டுப்பட்டவங்க. நம்மளே நம்ம என்ன சொல்லுவோம், சூரிய குடும்பம். நம்ம காலையில எந்திரிக்கணும், நைட்டு தான் தூங்கணும், நைட்டு கண்டிப்பா தூங்கணும், ப பகல்ல கண்டிப்பா முழிச்சிருக்கணும். இதை செஞ்சாலே உடல் ஆரோக்கியம் நல்லா வந்துடும்.
சூரியனை ஸ்ட்ராங் பண்ணா அரசு வேலையில கிடைக்கும்னு சொல்றாங்க, அரசியல் ரொம்ப பிரபலமாக முடியும்னு சொல்றாங்க, அரசு சார்ந்த ஆதாயங்கள் நிறைய அடைய முடியும்னு சொல்றாங்க.
ம்
இப்போ அவங்கெல்லாம் அந்த யாகத்தை பண்ணா ரொம்ப நல்லதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா வந்துட்டு அரசு சார்ந்து இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்கிறாரு, அவருக்கு வந்து பெரிய க இதெல்லாம் கிடையாது. ஆனா வந்து டிசிப்ளினுக்கு அவருக்கு டிசிப்ளின் சொன்னா அவர் பேர் சொல்லலாம். அந்த மாதிரி உள்ளவர் நல்ல ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாரு. ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல the highest post. அவருக்கு கிட்டத்தட்ட மூணு மூன்றரை லட்ச ரூபாய் சேலரியே வரும். அவரு வந்து டெய்லி பாத்தீங்கன்னா ஆஹ் காலையில எந்திரிச்சோன்னா அங்க போய் செய்யணும் இங்க போய் செய்யணுங்கிறதா கிடையாது. அவர் இந்த அக்னிஹோத்திர யாகம் நம்ம சொல்லி எத்தனை கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா பண்றாரு. அவ்வளோ நல்ல ரிசல்ட். டக்கு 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 டக்குன்னு ப்ரமோஷன் ஆயாச்சு. இப்ப கிட்டத்தட்ட மூன்றரை லட்ச ரூபா வாங்குறாரு. இத்தனைக்கும் என் வயசு தான் ஆகுது அவருக்கு. அப்ப என்னன்னா இந்த பூஜைக்கு வந்து அரசியல், அரசு, தந்தை வழி ஆதாயம், தந்தை உறவுகளால் ஆதாயம். இப்ப எங்க பெரியப்பா எனக்கு சொத்து தர மாட்டேன்னு என்னை ஏமாத்திட்டு இருக்கிறாரு. இந்த பூஜை பண்ணுங்க, உங்க பெரியப்பாவே டே எடுத்துட்டு போடா, என் பையன் எடுத்த என்ன, நீ சாப்பிட்ட என்ன, நீ எனக்கு பையன் தான் அவனோட பையன் தான் போடா அப்படின்றவங்க. அந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இது உங்களுக்கு கொடுக்கும். இந்த அக்னிஹோத்திர யாகத்தை வந்து எப்படி பண்ணலான்ட்டு நான் டீட்டெயில்டா இன்னொரு நாள் வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு நான் வந்து சொல்லி கொடுக்குறேன்.
மிக்க நன்றி மேடம், நன்றி.
இப்போ வந்து டாக்டர் ஸ்ரீதேவி எம்ஏ பிஎட் அப்புறம் அக்குபஞ்சரில் வந்து எம்டி பண்ணியிருக்காங்க. திதியோகரண ஜோதிடராக இருக்காங்க. மாந்திரிகம், தாந்திரிகம், ஸோ இதை சார்ந்து திதியோகரணத்தில் பலன்கள் பரிகாரங்கள் கேட்கணும்னாலும் நீங்கள் அவங்களை வந்து அணுகலாம். அது இல்லாமல் மாந்திரிகம் தாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எதாவது கன்சல்டேஷன் இருக்கிறதுனாலும் எடுக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு அக்குபஞ்சரில் வந்து மற்றும் வந்து திதியோகரண ஜோதிடத்தை பயன்படுத்தி அற்புதமான ஒரு பரிகாரங்கள்லாம் செய்து ட்ரீட்மெண்ட் பண்ணி குழந்தை வரங்களை எல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப நீங்கள் வந்தது நீங்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இதனுடைய தொடர்பு எண்ணம் பார்த்தீங்கன்னா nine four double eight seven double one three four three, தொண்ணூற்றி நாலு எண்பத்தெட்டு எழுநூத்தி எழுநூத்தி பதினொன்று முந்நூற்றி நாற்பத்தி மூணு. இந்த நம்பரில் வந்து நீங்கள் வந்து ஜாதக பலன்கள் கேட்க அணுகலாம். மற்றும் அதே போல் திதியோகரணத்தில் வந்து நிறைய பாடத்திட்டங்கள் வந்து உண்டு. படிக்கணும் அப்படின்னா நீங்கள் அவங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். இப்போ அடுத்தபடியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யோகி உபயோகின்னு சொல்றீங்க இல்லையா, அது வந்து உங்களுடைய இதில் மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வருது.
ஆமா
ஆக்சுவலாக எல்லாம் வந்து யோகத்துல வந்து யோகிங்கிறாங்க, அபயோகிங்கிறாங்க. ஆனால் உங்களதுல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்க உபயோகின்னு எடுக்கிறீங்க, உப அவயோகம்னு எடுக்கிறீங்க, வளர்பிறைக்கு ஒரு மாதிரி சொல்றீங்க, தேய்பிறைக்கு ஒரு மாதிரி சொல்றீங்க. எங்களுக்கெல்லாம் வந்து அது கொஞ்சம் சார்ந்து கொஞ்சம் விளக்கங்கள் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா அது
படிக்கக்கூடிய மாணவர்கள் அதே போல இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக கரணங்கள் எந்த அளவுக்கு வந்து முக்கியமோ அதே போல யோகம் உபயோகம் அதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுட்டு அதெல்லாம் பயன்படுத்தும் போது நிறைய நன்மைகள் அடைய முடியும்னு சொல்றாங்க. ஸோ இந்த யோகி உபயோகி வந்து எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா. அதாவது யோகம் உபயோகம் அப்படிங்கிறது வளர்பிறை தேய்பிறைக்கு மாறும். அது ஏன் மாறும் கண்டிப்பா பார்க்க போறோம். ஓகேங்களா?